கொரட்டல சிவாவோட இயக்கத்தில் ஜூனியர் ntr Jhanvi Kapoor அவங்களோட நடிப்பில் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய தெலுங்கு மாஸ் கமர்ஷியல் மசாலா திரைப்படம் தான் தேவரா. எதுக்கு வந்து படத்துக்கு மாசு கமர்ஷியல் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நீட்டி இழுத்து முடக்கி சொல்றேன் அப்படின்றத இந்த தேவரா படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எஸ், ஒரு பக்கா ஆந்திரா மீல்ஸா வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த தேவரா. சமீபத்தில் வெளியான இந்த திரைப்படம் பயங்கரமா ட்ரால்ஸ்ல மீம்ஸ்ல வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தேவரா படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடல் இருக்கு. அதுக்கு பக்கத்துல 4 மலை கிராமங்கள் இருக்கு. அந்த 4 கிராமங்களுக்கு ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க. தேவரா அதாவது ஜூனியர் ntr, பைரா அதாவது சைஃப் அலிகான், குஞ்சாரா கோரா அதாவது கலையரசன் மற்றும் சைன் டாம் சாக்கோ அண்ட் ராயப்பா அதாவது ஸ்ரீகாந்த். அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு தொழிலே கடல் கடந்து கப்பல்கள்ல சட்டவிரோதமா வரக்கூடிய பொருள்களை பத்திரமா கொள்ளையடிச்சு கொடுக்கிறது தான். அவங்கள வழி நடத்துறாங்க தேவராவும் பைராவுமான ஜூனியர் NTRும் சைஃப் அலிகானும். ஒரு சில சம்பவங்களால மனமுடைந்த தேவரா இனி இந்த தொழிலை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து மத்தவங்களையும் செங்கடலுக்குள்ள போக கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த கூட்டத்துல முக்கிய புள்ளிகளா இருக்கக்கூடிய பைரா மற்றும் பலருக்கு இதுல உடன்பாடே கிடையாது. அதனால தேவராவுக்கு எதிராக சில சதி வேலைகளை செஞ்சு கடலுக்குள்ள போக நினைச்சவங்க வந்து இறந்து போறாங்க. என் சொல்ல மீறி பணத்துக்காக கொள்ளையடிக்க செங்கடலுக்குள்ள யாராவது போக நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு நான் பயமா இருப்பேன் அப்படின்ற வாசகத்தை எழுதி வச்சுட்டு காணாம போயிட்டாரு நம்ம தேவரா. இந்த பகை அடுத்த தலைமுறையில என்னவாகுது? காணாமல் போன தேவரா என்னவானாரு? அவர் திரும்ப வந்தாரா? அவர் வெளியில கொண்டு வர்றதுக்கு நினைக்கக்கூடிய எதிராளி பைராவின் எண்ணம் நிறைவேறியதா? தேவராவுடைய மகன் வரா செய்வது என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற திரைப்படம் தான் இந்த தேவரா பாகம் 1. தேவரா வரா அதாவது அப்பா மகன் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஆக்ஷன்ல ஜூனியர் ntr வீராதி வீரன் சூராதி சூரன், அவன் கால் வச்சானா பூமி நடுங்கும், அப்படியே கடல் பொளக்கும், அது ஆயிடும் இது ஆயிடும், செங்கடல் குருதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு KGF திரைப்படத்தினுடைய தாக்கம் அடுத்து வந்து எல்லா திரைப்படங்களையுமே நம்ம பார்த்திருப்போம். அது எல்லாத்தையுமே அதோட எக்ஸ்டர்னல் வெர்ஷனா தான் அந்த தேவரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இப்படி ஊரே கொண்டாடக்கூடிய ஒரு பராக்கிரமசாலியா அப்பா தேவரா இருக்காரு. ஆனா தேவராவுக்கும் அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பயந்த சுபாவம் கொண்ட மகனாவும் கலக்கியிருக்காரு ஜூனியர் ntr. முதல் பாதி முழுக்க அதிரடி அப்பாவுடைய வீர சாகசங்கள் மட்டுமே நிரம்பி இருக்கு. மாஸ் ஆக்ஷன் காட்சிகள்ல திரையில பறக்கக்கூடிய அனலை நீங்க தியேட்டர்ல உட்கார்ந்திருக்கும் போது உங்களாலையும் ஃபீல் பண்ண முடியும். ஆனாலும் அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது எம் மகன் திரைப்படத்துல வடிவேலோட ஒரு காமெடி சீன்ல ஒரு டயலாக் வரும்ல, கொழையாடியில உருண்டு என்ன பண்ண, கோயில் வாசல்ல உருளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாக் நினைவுக்கு தான் வருது. அந்த அளவுக்கு அந்த மாஸ் ஆக்ஷன் காட்சிகள்லாம் எதுக்கு அப்படின்ற வகையில தான் படத்துல இருக்கு. பின்னாடி இன்னொரு மகனாக வரக்கூடிய இன்னொரு ஜூனியர் ntr நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ற ஜோன்ல கூட்டத்துல இருந்து வேடிக்கை பார்க்கிற ஒருத்தரா இருக்காரு. குடும்பத்தை விட்டுட்டு காணாம போன அப்பா மேல அவருக்கு ஒரு கோபம் இருக்கு. அப்படி ஒரு இளைஞனா தன்னுடைய நிதானமான நடிப்பையும் வெளிப்படுத்தி அந்த பக்கம் நடிப்புல ஓரளவு பாஸ் மார்க் வாங்குறாரு ஜூனியர் ntr. இரண்டு லுக்ல Saif Ali Khan negative shade character அவருக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கச்சிதமா நடிச்சு கொடுத்திருக்காரு. ரே சம்பஸ்தானுரா அப்படின்னு சொல்லிட்டு ஹை டெசிபிள்ல கத்துறது, எங்க வந்தாலும் தான் கூட ஒரு படையவே அழைச்சிட்டு வர்றது, ஓவர் டோஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு டோலிவுட்ல ஒரு டெம்ப்ளேட் வில்லனுக்கான விஷயங்கள் எதுவுமே இவருக்கு இல்ல அப்படின்றது படத்துல ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அதுக்குன்னு எதுவுமே இல்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குறையா இருக்கு. தனியா நின்னுட்டு ரொம்ப நேரமா யோசிக்கிறது, முறைச்சு பார்க்குற க்ளோஸ்அப் ஷாட்டுகள் இதெல்லாம் வச்சா மட்டும் வில்லனிசம் வந்துடும் அப்படின்னு நம்பி வச்சிருக்காங்க போல. அதெல்லாம் படத்துல எங்கேயுமே ஒர்க் அவுட்டே ஆகல. ஆக்ஷன், கடலுக்குள்ள சேசிங், கப்பல் ஃபைட்டு ஆகியவை படம் முழுக்க நிறைய இருக்கு. படம் நெடுக வில்லன் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா காணாம போன ஹீரோ தேவரா வெளியில வர்றதுக்காக காத்திருக்காரு அப்படின்றத மட்டும் தான் பதில் சொல்ல முடியும். ஒருவேளை பார்ட் 2ல நிறைய விஷயங்கள் இதுக்காக இருக்குமோ, இதுக்கான லீடா தான் அந்த பார்ட் 1 எடுத்திருக்காங்களோ அப்படின்னு யோசிக்க தோணுது என்னவோ. ஜூனியர் NTR Saif Ali Khan combination நல்லாவே இருக்கு. ஆனா கதாபாத்திர வடிவமைப்புல அந்த கேரக்டர்ஸை எழுதின விதத்துல நிறைய இடங்கள்ல அது ஒர்க் அவுட்டே ஆகல. நிறைய இடங்கள்ல லாஜிக்கே இல்லை, மிகப்பெரிய ஓட்டை இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மைனஸ். சைஃப் அலிகானுக்கு மட்டும் இல்ல, ஜான்வி கபூருக்கும் தென்னிந்திய சினிமாவில் இதுதான் அறிமுகப்படும். 4 காட்சிகள், சுட்டுமல்லே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொமான்டிக் பாடல், அவ்வளவுதான் ஜான்விக்கு தேவாரா 1ல இருக்கிற இடம். மகன் வரா கதாபாத்திரத்துக்கு ஜோடியா வராங்க. இரண்டாவது பாதியில தான் மகன் ஜூனியர் NTRும் ஜான்வியும் வராங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்களுக்கு வேலையே இல்லை, செகண்ட் ஹாஃப்ல தான் அவங்களுக்கு வேலையே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அப்பா ஜூனியர் NTR Devara அவருடைய ஆக்ஷன் மாஸ் காட்சிகள் மட்டும் தான் நிரம்பி இருக்கு. ஜான்வி கபூருக்கு படத்துல மொத்தமே 4 காட்சிகள் தான் சொன்னேன் இல்லையா, அதுல ஒன்னு இன்ட்ரோவான அந்த குளியல் காட்சி, அடுத்ததா தோழிகள் கூட ஒரு காட்சி, ஜூனியர் NTR சண்டை போடுறத ரசிக்கக்கூடிய ஒரு காட்சி, அவருடனான காதல் காட்சி, அவ்வளவுதான். படத்துல அவங்களுக்கு மொத்தமே இந்த 4 காட்சிகள், வெறும் 4 சீன் மட்டும் தான். படத்தை தியேட்டர்ல பார்க்கும்போது அந்த இன்டர்வல் பிரேக்ல நிறைய ஆட்லாம் விளம்பரம்லாம் போயிட்டு இருக்கும் இல்லையா, அதுல கூட ஜான்வி கபூர் நடிச்ச நிறைய விளம்பரங்கள் நிறைய போட்டாங்க. அதுல கூட அதிகமாக நடிச்சிருப்பாங்க போல. பட் இந்த தேவரா படத்துல அவங்களுடைய சீன்ஸ் ரொம்ப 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 கம்மி. ஸ்கிரீன் ஸ்பேஸ்னு பார்த்தா இதுக்கு ஆடே பார்த்துட்டு போயிடலாம் போலயே, அவ்வளோ நடிச்சிருந்தாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்காக தான் இப்படி ஒரு படத்துக்காக தான் தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகறதுக்கு அவங்க காத்துட்டு இருந்தாங்களா அப்படின்றது அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் தான் வெளிச்சம். ஸோ ஆல்ரெடி சைஃப் அலிகானுக்கு சொன்ன மாதிரி ஜான்வி கபூருக்கும் பார்ட் 2ல நிறைய வேலை இருக்குமோ என்னமோ. சரி ஓகே, அடுத்ததா கலையரசன், சைன் டாம் சாக்கோ ஆகியோர் படம் முழுக்க வராங்க. இப்படியான பிரம்மாண்டமான படத்துல அவங்கள பார்க்கறது உண்மையாவே சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன, ஃபுல்லா ஒரே கிளீஷேவான காட்சிகளை எடுத்து வச்சிருக்காங்க. சிங்கப்பா அப்படின்ற கேரக்டர்ல பிரகாஷ் ராஜ் அவர் வழியே தான் படத்துடைய கதை சொல்லப்படுது. ஆனா அவர் யார் அப்படின்றத கடைசி வரைக்கும் சொல்லல. ஒருவேளை அவருக்கான கேரக்டர் பத்தியும் பார்ட் 2ல தான் இருக்குமோ என்னமோ, இப்படியே போயிட்டு இருக்கு. சரி ஓகே, மிர்ச்சி, ஸ்ரீமந்துடு, ஜனதா கரேஜ், பரத் அணை நேனு, ஆச்சாரியா அப்படின்னு சொல்லிட்டு 5 படங்களை இயக்கியவர் தான் இந்த இயக்குனர் கொரட்டாலா சிவா. தேவரா 1 அவருக்கு 6வது திரைப்படம். இதுல ஆச்சாரியா தவிர மற்ற எல்லா திரைப்படங்களுமே அவருக்கு பிளாக் பஸ்டர்ஸ் தான். ஆச்சாரியா படம் தோல்வி அடைந்ததால இந்த படத்துல கம்பேக் கொடுத்து மிரட்டுவார் அப்படின்னு தெலுங்கு ஆடியன்ஸ் மட்டும் இல்ல, அவருக்காக இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்களுமே ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இதனுடைய ரிசல்ட் என்னவோ வெறும் கம் மட்டும் தான் இருக்கு, பேக் இல்லவே இல்லை. நம்மள தான் தேட்டருக்கு வந்தோடனே ஓடு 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 அப்படின்னு பேக்ல துரத்தி விடுறாரு. படம் எடுக்கிறதுல காட்டிய அத்தனை மனக்கடலையும் கதையிலையும் கொஞ்சம் காமிச்சிருந்தா சிறப்பா இருந்திருக்கும். மாஸ் கமர்ஷியல் என்டர்டைனர் படத்துக்கு தேவையான அத்தனை அம்சங்களையுமே கையில வச்சுக்கிட்டு அதை மிஸ் பண்ணிருக்கிறது கண்டிப்பா ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஒரு பாகமாக அறிவிக்கப்பட்ட படம் 2 பாகமா மாறினதுதான் அதோட பிரச்சனையோ அப்படின்னு சொல்ல தோணுது. பிரம்மாண்டம் அப்படின்னு பார்க்கும்போது படத்தோட லெவல் எங்கேயோ இருக்கு. ஆனா கதையை கச்சிதமா சொல்லாம ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வரக்கூடிய விஜய், சூர்யா, வடிவேலு, சார்லி ஆகியோரை கையில அருவா வச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி ஒரே இடத்துல தேடிட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி தான் இருக்கு இந்த தேவரா 1 திரைப்படமும். ஓவர்ல 5 பாலையுமே டாட் வச்சுட்டு கடைசி பால்ல சிங்கிள் எடுத்த மாதிரி தான் நகர்ந்துட்டு இருக்கு படத்தினுடைய கதை சொல்லலும் திரைக்கதையும். ஒரு சில திரைப்படங்கள்ல மாஸ் ஹீரோக்களோட படங்கள்ல படத்தோட கதை திரைக்கதை எப்படி இருந்தாலும் அந்த ஹீரோக்களோட ஸ்கிரீன் பிரசன்ஸே அந்த படத்தை வந்து காப்பாத்திரும். ஆனா இந்த படத்துல ஜூனியர் NTR நல்லா ஓரளவு நடிச்சிருந்தாரு அப்படி இப்படின்னு அவரே கரெக்டா பிரசன்ட் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட அவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் எந்த வகையிலையும் கதைக்கு உறுதுணையா நிக்கல. கடலுக்குள்ள மூழ்கி பிரம்மாண்ட சுறாமீனுடைய வாயில கைத்த கட்டி அதுக்கு மேல அமர்ந்துகிட்டு அதை அடக்கிட்டு இருக்காரு ஜூனியர் NTR. Triple R படத்துல காட்டுக்குள்ள புலி கூட அவர் சண்டை போட்டப்போ நம்ம அப்படியே கதையோட சேர்ந்து நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி அதை நம்புற மாதிரி இல்லைனாலும் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் சுறா கூட சண்டை போட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் வச்சு இந்த சீனை ஏன் யோசிச்சாரு, எதுக்கு யோசிச்சாருன்னு அவருக்கு மட்டும் தான் வெளிச்சம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அந்த சுறாவும் NTRக்கு நல்லாவே ஈடு கொடுத்து நடிச்சிருக்கு. VFX டீமுக்கு அதுக்கு ஒரு தனி வாழ்த்துக்கள். ஒளிப்பதிவாளர் ரத்னவேலுடைய உழைப்பு இந்த கதையை எப்படியாவது வெற்றி படமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல முயற்சி பண்ணிருக்கு. பெரும்பாலும் இரவுல நடக்கக்கூடிய காட்சிகள், கடல் பின்னணியில கடல்ல நடக்கக்கூடிய காட்சிகள், அத்தனை கிராபிக்ஸ் காட்சிகள் படத்தினுடைய பிரம்மாண்டத்துல ஒளிப்பதிவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அப்பா ஜூனியர் NTR வரக்கூடிய பீரியட் போர்ஷன், மகன் வரக்கூடிய போர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலையுமே வெரைட்டி காட்டி தன்னுடைய வேலையை மிகச்சிறப்பாக செஞ்சிருக்காரு ஒளிப்பதிவாளர் ரத்னவேலு. அனிருத்தோட இசையில சுட்டுமல்லே பாடலும் தேவரா தீம் மியூசிக்கும் படத்தை எலிவேட் பண்ணுது. பின்னணி இசையில அவ்வப்போது அவருடைய பல தமிழ் படங்களுடைய மனம் அப்படி லைட்டா வாட அடிச்சாலுமே கூட அதுல ஜூனியர் NTR பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. பெரிய கப்பல், மலை கிராமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட் டைரக்ஷன்ல தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து அப்படி ரெண்டு சாம்பிளை தூவிட்டு போயிருக்காரு சாபு சிரில். ஒரு பாகம் எடுக்க இருந்த படத்தை ரெண்டு பாகமா எடுக்கலான்னு ஐடியா கொடுத்தது எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் NTR சமீபத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு. அதான் ரெண்டு பார்ட்டா எடுக்க போறோம்ல, அப்புறம் எதுக்கு எடுத்ததெல்லாம் போட்டு எடிட் பண்ணிட்டு அப்படியே தூக்கி படத்துல வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சைடுல சொல்லிட்டாங்களோ என்னமோ தெரியல. எடிட்டர் இஷ்டத்துக்கு பூந்து விளையாடி இருக்காரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா எடிட் பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோட மொத்த கதையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சொல்லிட்டு பார்ட் 2ல அவங்க எடுக்க நினைச்சதை அப்படியே தூக்கி செகண்ட் ஹாஃப்ல வச்சிருந்திருக்கலாம். பட் என்ன பண்றது, பார்ட் 2ன்னு ஒன்று எடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி எடிட் பண்ணிருக்காரு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஹோட்டலோட வாசல்ல விளம்பரத்தையும் போர்டையும் பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு புடி சூப்பரா ஒரு காரமான ஆந்திரா மீல் சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா ஹோட்டலுக்குள்ள நீங்க வந்து உட்காந்தீங்க அப்படின்னா, சார் நீக்கு பக்காவான ஆந்திரா மீல்ஸ் வந்து சார், காணி காரம் சால்ட் மாத்திரம் லேது சார் அப்படின்னு சொன்னது போல பக்கா மாஸ் என்டர்டைனிங் கமர்ஷியல் படத்துக்கான கதை, அசத்தலான கேஸ்டிங், அட்டகாசமான டெக்னிக்கல் டீம், அருமையான VFX என்ன அத்தனை பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட உப்பு காரம் எதுவுமே இல்லாத ரொம்ப சுமாரான ஆந்திரா மீல்ஸாக வந்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு இந்த தேவரா 1. அங்க தெலுங்கு சைடில் ஜூனியர் NTRோட ஃபேன்ஸ் தேட்டரில் இந்த படத்தை கொண்டாடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அங்கேயுமே கூட அந்த படம் டல் அடிச்சு ஃபிளாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ வெளியாகி ஒரு வாரத்துக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே தமிழில் ஆல்ரெடி தேட்டர்ஸ்ல காத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து தெலுங்குலேருந்து வரக்கூடிய சில மாஸ் ஆக்ஷன் மசாலா கமர்ஷியல் படங்களை ரசிக்க செய்வாங்க. ஆனால் மாஸ் ஆக்ஷன் மசாலா இது எதுவுமே இல்லாம அல்லது அதெல்லாம் பண்றதுக்கு ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஒன்று கிண்டி கிளறி உப்மா படத்தையே ஒரு மாதிரி ஆல்டர் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா எப்படிங்க ரசிப்பாங்க. இந்த தேவரா பாகம் 1 திரைப்படத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பத்தி உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பத்தி பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே போய் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டக்குன்னு அழுத்திடுங்க.